அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். திங்கட்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம தாலி கயிறு மாற்றுவது சம்பந்தமான நிறைய வீடியோக்களை சேனலில் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். இருந்தாலும் திரும்ப திரும்ப ஒரே கேள்வியை பல நண்பர்கள் கேட்கறதுக்காக ஷார்ட்ஸ் வீடியோலையும் இது சம்பந்தமான வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ண போகிறோம். திங்கட்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா? தாராளமாக மாற்றலாம். தாலி கயிறு மாற்றுவதற்குரிய நாட்களில் திங்கட்கிழமையும் ஒன்று. திங்கட்கிழமை தாலி கயிறு மாற்றலாம். நேரம் மிக சிறப்பான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், காலை 4:30 6. இந்த நேரத்தில் உங்களால் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ள முடியாவிட்டால் அதற்கடுத்து ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்வது சிறப்பு. நண்பகல் 12 மணிக்கு மேல் எக்காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. மாலை வேளையிலும் மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. நன்றி, வணக்கம்.